தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாக தொன்று தொட்டு நடத்தப்பட்டு வரும் jallikattu போட்டி நடத்த முடியாததற்கு Congress தான் காரணம் என பாஜகவின் தமிழக தலைவர் thamizhisai சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் jallikattu போட்டி நடத்த முடியாததற்கு Congress திமுக கூட்டணிதான் காரணம் என தமிழக பாஜக தலைவர் thamizhisai சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நேற்று முன்தினம் செய்தியாளர்களை சந்தித்த thamizhisai சவுந்தரராஜன் கூறுகையில், காளைகளை காட்சி பட்டியலில் இணைத்ததால் தான் இவ்வளவு பிரச்சனையும். இன்று நாம் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் Congress திமுக கூட்டணி அரசே காரணம் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு எதிரான திமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள், குறிப்பாக பிரதமர் மோடிக்கு எதிராக ஸ்டாலின் பிரயோகித்த வார்த்தைகள் அனைத்தும் கீழ்த்தரமானவை. அதனை நான் எதிர்பார்க்கவில்லை, இதனை கண்டிக்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். jallikattu தொடர்பான அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியாகலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். jallikattu போட்டியை நடத்தும் வகையில் அவசர சட்டம் கொண்டுவரப்படும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக, அதிமுக, Congress, பாஜக போன்றவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை தமிழர்களுடைய பாரம்பரியமும் அடையாளமும் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மக்கள் தாங்களாக முடிவெடுத்து இந்த கட்சிகளை ஓரம் கெட்டாதவரை தமிழர்களின் கலாச்சாரமும் பண்பாடும் அழிந்து கொண்டே தான் இருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் மக்கள் ஒவ்வொருவருடைய ஏக்கமாக இருக்கு. இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான பல உண்மை தகவல்களை உறுதியா தெரிஞ்சுக்கணும்னா ஸ்மார்ட் டாக் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.